விடுதலைக்கு முன்பே ஆளும் வர்க்கம் வந்து கம்யூனிஸ்டுகளுடைய செல்வாக்கு அபரிமிகமாக வளர்ந்து வருகிறது. ஒருவேளை விடுதலைக்கு பிறகு வந்து ரொம்ப ரெண்டு கான்ட்ராஸ்டாக, அதாவது காங்கிரஸ் இயக்கமும் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியை எதிர்த்து போராடுகிறது, கம்யூனிஸ்ட் இயக்கமும் போராடுகிறது. இந்த ரெண்டு இயக்கமும் சேர்ந்து போராடுகிறோம். ஆனால் ஒரு பக்கம் காங்கிரஸ் கட்சியும் இன்னொரு பக்கம் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியமும் இரண்டும் இணைந்து விடுதலை பெற்ற இந்தியாவில் கம்யூனிஸ்டுகளுடைய அரசியல் செல்வாக்கு வளர்ந்து விடக்கூடாது என்பதற்கான முறையில் வந்து அவங்க அதை தடுக்கிறாங்க. தொழிற்சங்க இயக்கம், வலுவாக இருந்த தொழிற்சங்க இயக்கத்தை விடுதலைக்கு முன்பே காங்கிரஸ் எப்படி வந்து தலையிட்டு அதை வர்க்க ஒற்றுமை பிளக்கிறது, தொழிற்சங்கத்தை ஒரு போட்டி தொழிற்சங்கத்தை உருவாக்குறாங்க. எல்லாத்தையும் பார்க்குற போது நமக்கு வந்து ஆளும் வர்க்கத்தினுடைய செல்வாக்கு எப்படி வந்து மேலிருந்து வந்து இந்தியாவுடைய கம்யூனிஸ்ட் இயக்கத்தை நசுக்குவதில், கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய ஜனநாயக செயல்பாட்டை முடக்குவதில் எந்த அளவுக்கு, இது எல்லாத்தையும் தாண்டி தான் கம்யூனிஸ்ட் இயக்கம் ஒரு மகத்தான தியாகத்தை இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக, விடுதலை பெற்ற பிறகு மக்களுடைய பொருளாதார சமூக உரிமைக்காக நாம் களத்தில் நின்றிருக்கிறோம் என்கிற வரலாற்று பின்னணியை ஒரு பதினோரு கட்டுரைகள் வாயிலாக தோழர் சம்பத் அவர்கள் இந்த புத்தகத்தில் தொகுத்து அளித்திருக்கிறார். பதினைந்து அத்தியாயத்தில் தொகுத்து அளித்திருக்கிறார். நான் இறுதியாக இந்த தலைமையுரையில் சொல்லி முடிக்க விரும்புகிறது என்னன்னா,